ஓகே, வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் வல்வெட்டித்துறையில் நிற்கிறோம்னு யாரும் நினைச்சிடாங்க. முல்லைத்தீவில் நின்று கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பட்ட திருவிழா வந்து பெரிய லெவலில் நடக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐநூறுக்கும் மேற்பட்ட பட்டங்கள் வந்து இந்த இடத்துல ஏற்றுறதுக்கு தயாராக தயாராக இருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வல்வெட்டித்துறையில் pattam வந்து முல்லைத்தீவுக்கு வந்திருக்குது. அது தொடர்பாக தான் கேட்க போகிறேன்.
தாலாட்டலை நாங்கள் பார்த்து கொண்டு கொண்டு கொண்டு
ஓகே அண்ணன் வணக்கம். அண்ணன் வணக்கம்.
அண்ணா வணக்கம். வணக்கம் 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 வணக்கம்.
எங்கே எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் valvettithurai வந்தோம்.
வல்வெட்டித்துறையிலேருந்து எத்தனை pattam கொண்டு வந்திருக்கீங்க?
ஐநூற்றி ஐம்பது இப்போ இந்த எக்ஸ்ட்ரா ஐம்பது கேட்டாங்க.
அஞ்சூற்றி ஐம்பது pattam இந்த அஞ்சூ அஞ்சூற்றி ஐம்பது pattam கொண்டு வந்துருக்கிறீங்களா? இந்த இதில் கொண்டு வந்துட்டீங்க எல்லாம்?
இதுக்கு எல்லாமே கிடக்கு.
ஓகே ஓகே, அப்போ ஓகே சரி, ஓகே, நன்றி.
ஓ பார்க்கலாம், பிரச்சனை இல்லை. இவரான் ஏற்பாட்டாளர்.
சரி, இவர் தான் ஏற்பாடு. அல்ல ஓகே,
இதுதான் கிடக்கு மிச்சம். இதில் போட் இருக்கு, கப்பல் இருக்கு. அதை கொஞ்சம் போயிட்டு போய் போய் ஓ
டேமேஜ் இல்லாமல் கொண்டு வந்தாச்சு. மக்களை இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாருங்கள், படிகள் ஒரு pattam கொண்டு போய் கொண்டிருக்காங்க. அந்த பட்டத்தின் தொடர்ச்சி அது. ஆ, எங்கே எங்கேருந்து கொண்டு வரீங்க அதை? வளப்பாடை, தீர்த்தக்கரை. தீர்த்தக்கரை படிகளோட பட்டத்தை பார்க்கலாம். ஏன்னா ரோட்டில் ஒரு pattam ஒன்று வந்து கொண்டிருக்கு. ஸோ அதை தான் எடுக்க போகிறோம். வல்வெட்டித்துறையிலேருந்து pattam வந்து இறங்கி கொண்டிருக்குன்னு நினைக்கிறேன். தம்பி, இந்த pattam எங்கேருந்து எங்கேருந்து கொண்டு வரீங்க? எங்கேருந்து கொண்டு வரீங்க இந்த pattam? எங்கடே தெரியாதா? தெரியாது எங்கன்னு வல்வெட்டி. நிகழ்வின் ஆரம்ப விழா நடந்து கொண்டிருக்குது.
தொடர்ந்து சுடர்னை ஏற்றி வைப்பதற்காக கருமலைப்பற்று பிரதேச செயலகத்தினுடைய உதவி
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா சின்ன படிங்கள்லேருந்து பெரிய ஆட்கள் மட்டும் எல்லாரும் பட்டங்களோடு வந்து நிற்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
அடுத்தப்பட்டு பிரதேச சபையினுடைய செயலாளர் சகோதரி ராஜ யோகினி அவர்களை சுடர்னை ஏற்றி வைக்குமாறு
pattam ஏன்றதுக்காக ஒரு பெரிய பட்டாளமே வந்து நிற்கிறாங்க. இங்கே பாருங்க,
தொடர்ந்து சுடர்னை ஏற்றி வைப்ப இப்பொழுது
இன்றைக்கு ஏற்றுறதுக்காக இருக்கிற பட்டங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் கலர் கலராக அறுநூற்றி ஐம்பது pattam என்று சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, பொறுத்திருந்து பார்ப்போம். அதுக்குரிய சணல் எல்லாம் இருக்குது. பேர்கள் இருக்கு பாருங்க. வண்ணாங்குளம் கடற்படை பீச்சில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கலாச்சாரத்தை பேணுவோம், நாகரிகமாக நடப்போம் என்று நல்ல போர்டெலாம் போட்டுக்கிறாங்க.
அடுத்த சுடர்னை ஏற்றி வைப்பதற்காக
pattam ஏற்றுறதுக்காக நிறைய பிள்ளைகள்லாம் வந்து நிற்கிறாங்க.
சண்முகன் அவர்களை சுடரை ஏற்றி வைக்குமாறு அன்போடு
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பெரிய பெரிய pattam. இது நான் ட்ரம் மைக்க ஒரு pattam,
மங்கள சுடர்களை ஏற்றி நிகழ்வை மங்களகரமாக ஆரம்பித்து வைத்த அத்தனை பேருக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு
இங்கால ஒரு pattam உண்டு.
இந்த இந்த நிகழ்வை நாங்கள் செய்வதாக இருந்தாலும் எங்களுடைய பாரம்பரிய விடயங்கள் சிலவற்றை பின்பற்றியே நாங்கள் நிகழ்வுகளை ஆரம்பிப்பது வழமை.
ஐயா, இந்த பட்டத்துக்கு என்ன பேர்? ஆ ஓகே ஓகே.
இருபத்தி ஆறு நாங்கள் இப்பொழுது ஆரம்பிக்க இருக்கின்றோம். எனவே இந்த பட்ட திருவிழா பற்றிய ஏற்பாடுகளை எங்களுடைய ஏற்பாட்டாளர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு போட் pattam ஒன்று வந்து கொண்டிருக்குது.
ஏற்கனவே கிராமங்களுக்கு நிகழ்வுகள் இப்பொழுது அமர்ந்து இருக்க நாங்கள் விரைவாக இந்த பட்டங்களை ஏற்றுவதற்கான ஒழுங்குகளை விரைவாக ஒழுங்கு செய்து கொண்டு உடனடியாகவே நாங்கள் பட்ட திருவிழாவை ஆரம்பிக்க இருக்கின்றோம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய காண்டாமிருகம் எங்களுக்கு முன்னுக்கு இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதுவும் பட்டமா அல்லது இதை செய்து வச்சுருக்காங்களான்னு தெரியல. ஓகே, பொறுத்திருந்து பார்ப்போம். பட்டத்தில் ஏதோ எழுதி வச்சிருக்கிறாங்க.
கூடுவது சிறப்பாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
என்ன? ஆஸ்திரேலியா செல்கின்றோம், ஆஸ்திரேலியா செல்கின்றோம் பட்டத்துக்கு.
உண்மையிலே இந்த நீல கடல் அலையினுடைய தாலாட்டை பார்ப்பதற்கும் இந்த மணலிலே ஓடி விளையாடுவதற்கும் இயற்கையினுடைய வனப்பை ரசிப்பதற்கும் எங்களுடைய மக்கள் இப்பொழுது இந்த கடல் எல்லையினுடைய கரையை நோக்கி வருவது சிறப்பான விடயமாக இருக்கிறது.
ஆ ஓகே, மற்றது எங்கால ஒரு pattam இருக்குது. இந்த pattam இது என்ன pattam தெரியல, வித்தியாசமாக கிடக்கு.
எங்களுடைய வருவதற்காக
இன்னொரு pattam உண்டு, ஃபினிஷ்.
மீண்டும் ஒரு முறை ஏற்கனவே பதிவுகளை மேற்கொண்டவர்களுக்கு மட்டுமே பட்டங்கள் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்ய பட்டங்களை வழங்குவதற்கேற்ற வகையிலே விரைவாக செயற்படுமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க.
தயவு செய்து எங்களுடைய அறிவித்தல்களை செவிமடுத்து பொறுப்பாக செயற்பட்ட பொறுப்பாசிரியர் தயவு செய்து பெரியவர்கள் சற்று நீங்கள் ஒதுங்கி நின்று எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் ஐயா அவர்கள் இப்பொழுது இங்கே வந்திருக்கும் மாணவர்களுக்கு pattam வழங்கி வைத்துக் கொண்டிருக்கின்றார்.
பிள்ளைகள் பட்டங்களை பெறுகின்ற பொழுது மற்றவர்கள் சற்று என்னுடைய உதவி பிரதேச செயலர் அவர்கள் இப்பொழுது பட்டத்தை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். சமையராஜா ஹரிஹரன் அவர்கள், பிரதேச செயலர் உதவி பிரதேச செயலாளர் அவர்கள், அதேபோல கந்தரைப்பற்று பிரதேச சபையினுடைய தவிசாளர் அவர்கள், கந்தரைப்பற்று பிரதேச சபையினுடைய செயலாளர் அவர்கள், இந்த பகுதியினுடைய கிராம உத்தியோகத்தர் அவர்கள், இவர்கள் பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துவதற்கான பல்வேறு பிரயத்தனங்களை செய்து கொண்டிருக்கும் இந்த நேரத்திலே உள்ளப்பட்டதாகவும் எங்களுக்கு அதனை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்திக் கொள்வதற்கான முயற்சிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் pattam ஏற்றுவது ஒரு விளையாட்டு அல்ல, காற்றை உணர்ந்து நூலை கட்டுப்படுத்தும் ஒரு கலை pattam ஏற்றுவது.
தம்பிகளா, ஏற்கனவே pattam விட்டுருக்குறீங்களா? ஆ, நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க? வண்ணாங்குளம், நெய்தல். இப்போ இன்றைக்கி pattam வேற போகுது எல்லாருக்கும் என்ன? பாருங்க, பட்டங்களை கொண்டு போய் கொண்டிருக்கிறது பார்க்குறதா இருக்கும். pattam ஏற்றுறதுக்கு எல்லாம் தயார்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. சனெல்லாம் தயார்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. யார் நீங்கள் ஏற்ற போகிறீங்களா?
எனவே பட்டத்தை அறிவித்தல் ஒன்று.
ஓகே, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பட்டங்கள் எல்லாம் ஏறி பறந்து கொண்டிருக்குது.
கள்ளப்பாட்டு கிராமத்திலிருந்து பதிவு செய்த மாணவர்களை இந்த எங்களுடைய காரியாலய
ஆ சார் வணக்கம். சார் வணக்கம்.
வணக்கம்.
mullaitheevuல பட்ட திருவிழா நடந்து கொண்டிருக்குது. ஓகே, இதோட சிறப்பை பற்றி உங்களோட பார்வையில் எப்படி பார்க்குறீங்க?
உண்மையிலேயே mullaitheevu கடற்கரையிலே இன்றைய தினம் வட்டுவாகல் வட்டுவாகலுடைய புலம்பெயர்ந்த மக்களும் வட்டுவாகல் மக்களும் சேர்ந்து இந்த பட்டத்திருவிழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதிலே சுமார் அறுநூற்றி பத்து பட்டங்கள் சிறார்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. உண்மையில் முல்லைத்தீவு கடற்கரை என்பது ஒரு சிறப்பான ஒரு இடம். இன்று வடக்கு மாகாணத்திலே முல்லைத்தீவு கடற்கரை ஒரு பிரபலமான இடமாக மாறிக்கொண்டு வருகின்ற இந்த நிலையிலே இந்த பட்டத்திருவிழா இங்கே நடப்பது சிறப்பான அம்சம். உண்மையில் பிள்ளைகளுக்கு சிறந்த பொழுதுபோக்குகள் இன்றைக்கு தேவையாக இருக்கின்றது. அதிலே மிக முக்கியமான ஒரு பொழுதுபோக்காக இந்த பட்டத்திருவிழா அமைகின்றது. உண்மையில் இன்றைய வாழ்கின்ற சிறார்கள் இன்று பல நவீன தொழில்நுட்பத்தின் ஊடாக ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நிலையிலே இந்த பட்ட திருவிழா என்பது ஒரு சிறப்பான அம்சம். உண்மையில் சிறார்கள் தங்களுடைய pattam விடுவதன் ஊடாக தங்களுடைய ஆளுமைகளையும் சிறந்த அனுபவங்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. அந்த வகையிலே இந்த நிகழ்வை ஒழுங்கு செய்த வட்டுவாகல் வாழ் வட்டுவாகலினுடைய புலம்பெயர்ந்த மக்களுக்கும் அதேபோல் வட்டுவாகல் மக்களுக்கும் ஏற்பாட்டு குழுவினருக்கும் மாவட்ட செயலகத்தின் அடி மாவட்ட செயலாளரின் அடிப்படையில் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்து விடவருகிறேன்.
Thank you.
வகையிலே பட்டங்கள் ஏற்றக்கூடியதாக எங்களால் ஒழுங்கு செய்ய முடியும் என்ற மகிழ்வான செய்தியை தந்து கொண்டு
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட பிள்ளைகள் ஏற்றின பட்டங்கள் பாருங்கள். முல்லைத்தீவு கடல், mullaitheevu Beach ஐ எப்படி கலக்கி கொண்டிருக்குன்னு சொல்லி பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
இங்கே இருக்கின்ற பட்டங்கள் பதிவு செய்யப்பட்ட கல்வப்பாடு கிராமத்தைச் சேர்ந்தவர்களுக்கானது மட்டும் என்பதை உங்களுக்கு அன்போடு அறிய தருகிறோம்.
இப்போ பாருங்கள் என்ன மயக்க இருக்குதுன்னு.
எனவே நம்பிக்கையோடு கைவிட்டு இந்த அறிவித்தலை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் என்பது அன்பாக
திருவிழாவில் ஒருத்தர் ஒரு நாய் ஒருத்தர் பாருங்கள் எப்படி இது பண்ணி கொண்டிருக்காருன்னு. valvettithurai பட்டங்கள் முல்லைத்தீவு கடற்கரையில் இன்றைக்கு பறந்து கொண்டிருக்கிறாங்க.
சென்று கொண்டிருக்கிறது. இருந்தாலும் இந்த பட்ட திருவிழா சிறப்பாக நகரும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
mullaitheevu பீச்சில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடங்களும் பட்டங்களாக தான் இருக்குது.
எனவே தயவு செய்து நீங்கள் எல்லோரும் சற்று அவதானத்தோடு நின்று இந்த பட்ட திருவிழாவை வேண்டும்.
இவ்வளோ சிறார்கள் அந்த இடத்துல பட்டங்களை விட்டு கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
தயவு செய்து இந்த தகர பந்தலுக்கு முன்னால் இருக்கிற பிள்ளைகள் சற்று நீங்கள் ஒதுங்கி நிற்க வேண்டும். தயவு செய்து இந்த தகர பந்தலுக்கு
என்ன தம்பி சிக்கிட்டதா? நூல் சிக்கிட்டதா? ஆ தம்பி இங்கே pattam விடலையா? இப்போ ஏன் வீட்டை கொண்டு போகிறீங்களா?
இருந்து கொண்டு வரப்பட்ட பெரிய பட்டங்களும் நம்மளுடைய சிறிய பட்டங்களோடு ஒரு வானத்திலே பறந்து கொண்டிருக்கின்றன, பறந்து கொண்டிருக்கின்றன.
ஓகே பாருங்கள், எல்லாம் pattam விட்டு கொண்டிருக்காங்க. பிள்ளை மண் போட்டு விளையாண்டு கொண்டிருக்கா.
இணைந்து கொண்ட நறுவரை பற்று பிரதேச சபையினுடைய சபை ஏற்பாடு மாலை அணிவித்து அந்த அளவிற்கு அது நிகழ்வு இடம்பெறுகிறது.
சிக்கிட்டதா? அங்கேக்கு சிக்கிட்டதா? சிக்கி போச்சா? ஐயோ
இங்கிருந்து இணைந்து கொண்டிருக்கின்ற பிரதேச சபையினுடைய தவிசாளர் அவர்கள்
பாருங்க, எல்லா pattam ஒன்றோட ஒன்று சிக்கிட்டது. பிள்ளையெல்லாம் பாவம். pattam விடலையா? என்ன pattam சிக்கிட்டதாக்கா? pattam சிக்கிட்டதா?
நீங்கள் மறைவாக pattam விட்டுக்
தம்பி pattam விடலையே, விடையிலையா? இன்னும் pattam விடலையே, விட்டுட்டீங்களா? ஆ ஓகே. தங்க என்ன சிக்கிட்டதாம்மா? ஐயோ சரியா. தம்பி pattam என்ன சிக்கிட்டதா? ஐயோ பிள்ளைண்ட pattam சிட்டி போச்சு. தம்பி என்ன பேர் உங்களுக்கு?
கரிஸ்பின்.
ஆ எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
சிசி.
இப்போ ஒவ்வொரு தடவை pattam விட்டு பழ பழக்கம் இருக்கா?
இல்லை.
இன்றைக்கி தான் முதல் தடவை விடுறீங்களா?
முதல் விட்டேனா?
அப்படியா? எப்படி எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? எப்படி சந்தோஷமா இருக்கா?
ஓ
இதுதான் முதல் தடவை இப்படி வந்திருக்கீங்களா?
ஓ
ஓகே ஓகே சரி. இப்போ pattam விடு விடுங்களேன் ஒருக்கா பார்ப்போம்.
எல்லாம்.
தாங்க ஆ விடுங்க பார்ப்போம். ஓகே, அப்பாவும் பிள்ளையும் சேர்ந்து எல்லாம் ஒரு குடும்பமே சேர்ந்து pattam ஏற்றிட்டாங்க. ஓகே thank you தம்பி. Okay bye bye.
Thank bye.
இப்போ என்ன ப pattam விடாமல் என்ன செய்றீங்க? pattam எங்கே உங்களோட pattam? எங்கே உங்களோட pattam எங்கே? ஆ அப்பா அப்பா பிடிக்கிட்டாரு. ஓகே ஓகே சரி. எல்லா இடமும் பட்டங்கள்லாம் சிக்கி தான் கிடக்குது பாருங்க. இப்போ பாருங்க பிள்ளைக்கு பட்டமெல்லாம் சிக்கிட்டது. தங்கச்சி pattam ஏற்றிட்டீங்களா? எங்கே உங்களோட pattam? இந்த மேலே போய் கொண்டிருக்கோம். ரொம்ப நல்ல உயரத்தில் நிற்கிதுன்னு. என்ன பேர் உங்க பிள்ளைக்கு?
தருணிகா.
தருணிக்கு எத்தனை ஆண்டு படிக்கிறீர்கள்?
முதலாம்.
முதலாம் ஆண்டு. ஓகே, pattam பிடிச்சிருக்கா அன்னைக்கு?
ஓ.
ஓகே போயிட்டு வரேன். பாய் பாய் சொல்லுங்க. ஆ பாய். ஒன்றோட ஒன்று சிக்கின pattam பாருங்கள். எல்லாரும் சின்ன பிள்ளையிலேருந்து எல்லாரும் pattam ஏற்றி கொண்டிருக்கிறாங்க. தங்கச்சி அக்கள் வணக்கம். என்ன பேர் உங்களுக்கு? வைஷ்ணவி. உங்களுக்கு என்ன பேர்? எத்தனை pattam ஏற்றிட்டீங்களா அன்றைக்கி?
ரெண்டு
உங்களோட pattam எங்கே? மேலே போச்சா? ஆ அப்பா ஏற்றி வச்சிருக்கிறாரே. ஓகே, எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க பிள்ளைகள்? ஆ பிள்ளைங்க வட்டுவாய் பாரு. ஓ ஓகே. இன்றைக்கி ச பட்ட பட்டத்தில் சந்தோஷமா இருக்கா? ஹாப்பியாக இருக்கா? ஹாப்பியாக இருக்கா? சொல்லுங்க.
கதைங்க வயசு கதைங்க.
ஆ ஆ சரி ஓகே பாய் பாய். ஆ பாய். உங்களை பார்த்தீங்கன்னு சொன்னாலும் இங்கே கணக்க பேர் இதில் இதில் இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
ஹலோ, pattam ஏற்றலையா நீங்கள்? pattam ஏற்றலையா? என்ன பார்க்குறீங்க? ஐயாவும் pattam ஏற்றி கொண்டிருக்காருன்னு. இது என்ன அப்படியே ஒரு குடும்பமே pattam ஏற்றி கொண்டிருக்கிறாங்க. pattam சிக்காம ஏறிட்டு தானே அவங்களோட அதில் கிங். pattam சிக்காம ஏற்றிட்டீங்களே. என்ன தங்க pattam சிக்கிட்டுதா? ஆ, கட்ட தெரியாமல் கட்டிக்கிட்டீங்களா? பாருங்க இப்படி பட்டத்தை மேலே ஏற்றி கொண்டிருக்காங்க பாருங்க.
என்ற அந்த விடயத்தை தாங்கிக் கொண்டு ஏற்றப்பட்ட சிறப்பான கதை உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்.
பொடியன் எல்லாரும் pattam ஏற்றி கொண்டிருக்காங்க. தம்பி ஃபோன் பார்த்து கொண்டிருக்கிறார். எங்கே pattam ஏற்றலையா தம்பி?
முயல் வென்றதா ஆமை வென்றதா என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும்.
pattam ஏற்றிறீங்களா? ஏற்றுறீங்க?
முயற்சியை மைவருக்க கூடு வரும் என்பது ஐயன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அந்த முயலும் ஆமையும் போட்டி போட்டு அந்த கதையை தத்துரூபமாக பினிஷ் என்ற இலக்கம் முப்பதை கொண்ட pattam அல்ல.
விடுங்க விடுங்க.
புத்திசாதுரியமாக யார் வெற்றியை அடை காத்திருந்த இலக்கை சிதறாமல் அடைவதுதான் வெற்றியுடைய ரகசியம் என்பது கூட.
ஆ ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
முல்லைத்தீவில் பட்ட திருவிழா நடந்து கொண்டிருக்குது.
நான் வர்த்தக சங்க தலைவராக இருக்கிறேன்.
ஆஹா,
இந்த நிகழ்வானது மக்களுக்கு மிகவும் இப்பேத்த காலநில சூழலில் நாட்டினுடைய ஒரு ஒரு அனர்த்தமான பாதிப்பு மத்தியிலையும் இந்த நிலைமையில மக்களை உற்சாகப்படுத்தி ஒரு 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 பயப்பீதியிலையும் ஒரு உறங்கு நிலைக்கு போன மக்களை தட்டி எழுப்பி உற்சாகப்படுத்தி இந்த மாவட்டத்தில் சரியான எல்லா துன்பங்களையும் அனுபவித்த மக்களுக்கு தற்போதைய சூழலில் ஒரு உற்சாகத்தை கொடுத்துருக்குது. இளம் சமூகம் இப்படியே ஒரு வளர்ச்சி ஏற்பட்டால் இளம் சமூகம் நிச்சயமான தவறான பாதைகளுக்கு போக மாட்டோம். நல்ல ஒரு சிந்தனையில் ஊட்டுவிக்கலாம். இதெல்லாம் அவங்கள பாரம்பரிய நாள் கடந்த நிகழ்வுகள். இந்த நிகழ்வுகளை இப்போ உற்சாகப்படுத்தி புதுப்பிச்சு ஒரு எங்களோட சந்ததிக்கு கையளிச்சிருக்குது. இதை மேலும் மேலும் இதை மெருகூட்டணும். மேலும் மேலும் இதை ஏற்பாடு செய்த குணர்கள் சேரும் மற்ற இங்கே எங்களை பிரதேச செயலாளர், எங்களுடைய mullaitheevu மாவட்டத்திலுடைய அரசு அதிபர்கள் எல்லாரும் உற்சாகம் கொடுத்து இதற்கு ஒரு ஏற்பாடு செய்த ஏற்பாட்டாளர்கள் அனைவருக்கும் நமது நன்றிகள். இன்னும் எங்களுடைய மாவட்டம் பின்தங்கிய மாவட்டம்னாலும் இது போல கல்வித்தரத்தில், விளையாட்டுத்துறையில் எல்லாத்துலேயும் சிறப்படையணும் உண்டு. இறைவனை பிரார்த்திச்சு ஏற்பாடு செய்தவர்களே நன்றி தெரிவிக்கிறேன். ஏற்பாடு செய்த நன்றி தெரிவிக்கிறேன்.
ஓகே. இப்போ என்னென்னா பட்ட திருவிழாண்டால் valvettithurai தான்.
ஓ
எதிர்காலத்தில் முல்லைத்தீவும் வல்வெட்டித்துறையாக மாறுமா?
நிச்சயமாக நம்ம வட மாகாணம் சொல்லக்குள்ள valvettithurai நிகழ்வு நடக்க, puthukudiyiruppiல் நடக்க முல்லைத்தீ இளைஞர்கள் பிள்ளைகள் எல்லாம் துடிச்சு போனது எங்களை மாவட்டத்தில் நடக்காதாண்டு இன்றைக்கு அது நிறைவேற்றி இருக்கிறது.
நிச்சயம்.
இப்போ இனியும் அவையோட ஆசைகள் நிச்சயமாக பிள்ளைகள் வேறு வழிக்கு போலி அடிக்கிறது, pattam விளையாடுறது, இப்படி ஒவ்வொரு விளையாட்டும் ஒவ்வொரு ஒரு சீசனுக்கு வரும்போது அவைகளுக்கு ஒரு உற்சாகம் வரும், வேறு சிந்தனை வராது.
நிச்சயமாக இதை வளர்த்து விடணும்.
நன்றி ஐயா, நன்றி.
ஓகே, நன்றி.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஊதா நிறத்தில் பெட்டி பெட்டியாக செய்திருக்கிறாங்க. ஒரு கணூர் வடிவத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு pattam வந்து இப்போ ஏற்றுறதுக்கு தயார் நிலையில் இருக்கிறாங்க. ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வல்வெட்டித்துறையிலேருந்து வந்திருக்குது. என்ன ஃபினிஷ் தேர்ட்டியா? என்ன பட்டத்துக்கு பேர் என்ன? ஃபினிஷ் தேர்ட்டியா? ப பட்டத்துக்கு என்ன பேர்?
இதான அந்த முயல் ஆமை ஓட்ட போட்டி.
ஆடு ஆ முயல் ஆமாம் ஓட்ட போட்டியா?
இது முயல், இது ஆமை.
ஆடு ஆ இதை இதை போட்டுட்டு விடுவீங்களோ? ஆ சரி சரி, ஆ பார்ப்போம் பார்ப்போம். ஓகே, அப்போ அது தற்போதைக்கு ஆ இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் ஐயா இருக்கார். ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
ஓ வணக்கம்.
முல்லைத்தீவில் இன்றைக்கு ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்குது, பட்ட திருவிழா. சொல்லுங்கள், இது முல்லைத்தீவு இந்த நிகழ்வை பற்றி உங்களுடைய கருத்து.
இந்த நிகழ்வானது mullaitheevu கடற்கரை என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த இடத்துல மக்கள் ஒன்று கூடி தங்களுடைய பொழுதுபோக்கை கழித்து கொண்டிருக்கிற ஒரு மிக திறமையான தரமான ஒரு கடற்கரை பகுதி. இதில் சென்ற வருடம் அதற்கு முதல் வருடமும் இந்த பட்ட திருவிழா என்று ஏற்பாட்டோட கொஞ்சம் கொஞ்சம் பட்டங்கள் ஏற்றி கொண்டு வந்தது. இதில் இந்த முறையும் தேவையானவர்கள் பதிந்து அதற்கேற்ப இந்த பட்டங்களை ஒழுங்கு செய்து நிச்சயமாக இந்த பட்டங்களை பெற்று pattam எல்லாம் ஏற்றப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு இதை ஒழுங்குபடுத்தினவர்கள் இன்பன் என்று சொல்லக்கூடிய வட்டுவாகல் பகுதியில் திருமணம் முடித்த ஒரு அன்பான நண்பர்.
முக்கிய அறிவித்தல் ஒன்று. பன்னிரண்டு வயது பிள்ளை ஒன்றை அவரது தாயார் வந்து எங்களுடைய அறிவிப்பு காரியாலயத்துக்கு முன்னாலே தேடிக்கொண்டிருக்கின்றார். ஆனா ஹன்சிகா செல்வபுரம், ஆனா ஹன்சிகா எங்கிருந்தாலும் உடனடியாக உங்களுடைய அம்மா வந்து எங்களுடைய அறிவிப்பு காரியாலயத்துக்கு முன்னாலே வந்து உங்களை தேடிக்கொண்டிருக்கிறார்.
அப்போ அவருடைய ஒழுங்குபடுத்தலோடு எங்களுடைய கதைத்து இங்கு அதற்கு பதிலாக பொறுப்பாக ஒருவரையும் விட்டு குணம் என்று சொல்லக்கூடியவரையும் விட்டு இந்த பட்ட ஒழுங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது.
உடனடியாக ஆனா ஹன்சிகா எங்கிருந்தாலும் எங்களுடைய அறிவிப்பு காரியாலயத்துக்கு முன்னாலே வந்து உங்களுடைய அம்மாவை சந்திக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இன்று நீங்கள் பார்க்கக்கூடிய அளவிலே இந்த இடம் முழுக்க பல்லாயிரக்கணக்கான மக்கள் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றார்கள். இதற்குரிய அந்த பட்டங்களும் சிறப்பாக ஏற்றப்பட்டு கொண்டிருக்கின்றன. இப்படியான ஒரு பொழுதுபோக்கு அம்சம் நன்றாக நல்லபடியாக நடக்கின்றது.
மழை வரும் என்று நீங்கள் அஞ்ச தேவையில்லை. கடற்கரையிலே கடல் நீரை கொண்டு செல்கிற பொழுது சிறிய நீர்த்துவலைகளும் வருவது இயற்கை தயவு செய்து நீங்கள் யாரும் கூட மழை வருமோ என்று அஞ்ச தேவையில்லை.
ஒரு சமூக எங்களுடைய பண்பாடுகள் கலாச்சாரங்கள் இந்த பட்டமேற்று ஏற்று நிகழ்வு கூட எங்களுடைய பரம்பரை பரம்பரையாக பூர்வீகமாக எங்களிடத்தே எங்களுடைய மக்களிடத்தே பிரபல்யமான ஒன்று.
அப்படி நீங்கள் அஞ்சினால் கூட உங்களை தாங்கிக் கொள்வது உங்களுடைய காரியாலய
அதை விடாமல் நிச்சயமாக செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இப்படியான ஒரு நிகழ்வை செய்து இங்கே ஒழுங்குபடுத்தினதுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும் அவர்களுக்கு.
வெல்கிறது மரங்களுடைய வேண்டுதலா அல்லது இயற்கையினுடைய நிச்சயமாக அந்த காற்று
அந்த வகையில் நல்லபடியாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
வல்வெ
கலைந்து மழை சென்று கொண்டிருக்கிறது.
தொடர்ச்சியாகவும் நிச்சயமாக அடுத்த வருடமும் இதைவிட கூடுதலானவர்களுக்கு பட்ட ஒழுங்கு செய்து நிச்சயமாக செய்வார்கள் என்று நம்புகின்றேன்.
தயவு செய்து நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தியோடும் இந்த குழந்தைகளுடைய
ஓகே, எதிர்வரும் காலங்களில் வல்வெட்டித்துறையை போன்ற ஒரு பட்ட போட்டி நிகழ்வு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா?
மகிழ்வு, உங்கள் எல்லோருடைய
நடக்கலாம். இந்த மக்களுடைய ஆதரவு, மக்களுடைய செழிப்பான வருகைகள் எங்களுக்கு அப்படியான ஒரு எண்ணத்தை எங்களுக்கும் ஊட்டிக்கொண்டிருக்கின்றது.
வல்லமையும் சேருகின்ற பொழுது.
இன்று இந்த மக்கள் இவ்வளவு பேர் திரண்டு கொண்டு இந்த நிகழ்வு நடக்கின்றது என்றால் நிச்சயமாக வரும் இன்னும் கூடும்.
இந்த ஒரு சிறிய இருபதடி பந்தலுக்குள்ளே நீங்கள் ஒன்று சேர்வதை விட இங்கு இருக்கின்ற அத்தனை பேரும் நாங்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து இயற்கையிடம் வேண்டுவோம்.
அந்த வகையில் வரைக்க ஒரு போட்டி பட்ட திருவிழா என்று சொல்லக்கூடிய வகையில் இது நடத்தக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லி வைக்க விரும்புகிறேன்.
இயற்கையே இந்த பட்ட திருவிழாவை எந்த விதமான
இந்த மழைக்கு மத்தியில் எங்களோட இணைந்தமைக்கு நன்றி ஐயா.
ஆ நன்றி.
இடையூறுமின்றி சிறப்பாக பலமாக இருக்க வேண்டியதனுடைய வெளிப்பாடுகள் எல்லாம் உணர்த்துகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது.
ஓகே மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை பெய்ய ஆரம்பிச்சது. மழைக்கு மத்தியிலையும் எல்லாரும் அங்கங்கே மழைக்கு ஒதுங்குறதுக்கு போனாலும் கூட பட்டத்தை ஏற்றுறதுல ரொம்ப முன்வரமாக இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
எனவே வந்திருக்கின்ற உங்களை இயற்கை தூர செல்ல விட்டுவிடாது என்ற நம்பிக்கையோடு தயவு செய்து எல்லோரும் அமைதியாக மனங்களுக்குள்ள இயற்கையை வேண்டிக் கொள்ளுங்கள்.
இந்த pattam வந்து தற்போது காற்று போதாமை காரணமாக ஏற்ற முடியாத நிலையில் இருக்குது.
இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி வல்லமையானது. இயற்கையை மறுதளித்து நாங்கள் யாரும்
தன் mullaitheevu க பீச்சின் முகப்பு இதுதான், இந்த இடம்தான். அப்படியே pattam பார்க்க வந்தவங்க எல்லாம் மழையோடு அப்படியே இந்த இடத்துல இருந்துட்டாங்க எல்லாரும். அடுத்து இங்கால பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம் வந்து நிற்கிறாங்க எல்லாரும் மழையில். பாருங்க, எல்லாரும் எல்லாரும் குடையெல்லாம் பிடிச்சி கொண்டு அப்படியே மணலே இருந்துட்டாங்க எல்லாரும். பட்ட போட்டியை பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் குழப்பி விட்டுது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மலைக்கு எல்லாரும் இந்த இடத்துல ஒதுங்கி இருக்கிறாங்க எல்லாரும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் PattamThiruvila திடீரென்று இடைநிறுத்தப்பட்டதுன்னு சொல்லலாம் மழை காரணமாக. இப்போ இந்த இடத்துல எல்லாரும் அங்கங்கே ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு மு mullaitheevu கடற்படை பீச்சில் பார்த்தோம்னு சொன்னால் அதிக அளவிலான மக்கள் வந்து திரண்டு இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல ஒரேஞ்சு விற்று கொண்டிருக்கார். ஐயா, ஒரேஞ்சு என்ன விலை? பத்து பழம் முந்நூற்றி ஐம்பது ரூபா. அதிக அளவிலான மக்கள் மலைக்கு மத்தியில் எல்லாரும் அப்படியே நிற்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த இடத்துல சோளம் சோளம் என்ன விலையாக்கா? பெருசு ஒன்று நூறுரூவா, மூன்று சின்னது மூன்று நூறுரூவா. சுட சுட சோளம் பாருங்கள் எப்படி இருக்குண்டு. பார்த்தீங்கன்னா எல்லோரும் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்த காண்டாமிருகம் இப்பொழுது மேலே பறக்க இருக்குதுன்னு நினைக்கிறேன். காண்டாமிருகத்தை போக பார்க்காமலே நிறைய பேர் போக போகிறாங்க. எல்லாரும் பெரிதும் எதிர்பார்த்த காண்டாமிருகம் ஆடி ஆடி வருகிறது. மழையில ஐஸ்கிரீம் குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி
வந்து சேர்வீர்கள் என்று எதிர்பார்த்து உங்களை காரியாலயத்துக்கு வருகை தருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
ஓகே மக்கள், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் mullaitheevu Beach நின்று கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பட்ட திருவிழா என்று சொல்லியிருந்தாங்க. ஆனால் பட்டம் விட்டு ஆரம்பித்து ஒரு அரை மணி ஒரு மணி நேரம் கேப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பயங்கரமாக மழை வந்துட்டு.
கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் திருவாளர் திருராஜா ரவிகரன் அவர்கள் இந்த வளாகத்திலே எங்கிருந்தாலும் உங்களுடைய காரியாலயத்துக்கு நீங்கள் வருகை தர வேண்டும் என்று உங்களை அன்பாக நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.
பெரிய மழை என்று இல்லை, ஓரளவான மழை தான். ஆனால் பட்டம் விடுற அளவுக்கு காற்றும் இல்லை, எல்லாமே அப்படியே அமைதியாக நின்று கொண்டிருக்கிறதா பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஸோ இன்றைக்கு அது ஒரு வேதனைக்குரிய விஷயம். ஓகே, தொடர்ந்து என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம்.
தயவு செய்து உங்களுடைய வருகை.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் mullaitheevu கடற்கரையில் பாருங்க, எவ்வளோ தூரத்துக்கு நிற்குது, எவ்வளோ தூரத்துக்கு வ வைக்கிறது நிற்கிறது சொல்லி பார்க்கலாம். பாருங்க, பட்டமெல்லாம் அப்படியே விட்டுட்டு போகிறாங்க தம்பி. வீட்டுக்கு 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 கொண்டு போகிறீங்களா? Okay okay. Full traffic ஆகிட்டு எல்லா இடமும். ஓகே மக்கள், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முல்லைத்தீவில் நடந்த பட்ட திருவிழாவுக்கு வந்திருந்தோம். இடையில மழை குறுக்கிட்டதால் பட்ட திருவிழா இடையில நிறுத்தப்பட்டதுன்னு சொல்லலாம். அதுக்கு பிறகு பெரிய காற்றும் இல்லை. பெரிய பெரிய பட்டங்கள்லாம் அப்படியே கொண்டு வந்து ஏற்ற வச்சிருந்த பட்டங்கள்லாம் அப்படியே கீழே தான் இருக்குது. நிச்சயமாக வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.